ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாத பலன்களாக மகர ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இப்ப மகர ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சந்திரன், அதாவது நேரடியாகவே இப்ப வாரு, ஏழாம் இடத்துக்குரிய சந்திரன் தேய்பிறை சந்திரனாகி பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும், வீடு கொடுத்த சுக்கிரன் உங்கள் ராசியிலே செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலும், தொழில்துறையிலும் வியாபாரத்துறையிலும் மிகுந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முழு வெற்றியும் இந்த மாதத்தில் அமைந்துவிடும். பெரிய பெரிய கோடிக்கணக்கான சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு வசதி, ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கின்றது. அதை கண்டிப்பாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக முக்கியமான விஷயம். இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். உங்கள் ராசி நாயகன் இரண்டாம் இடத்திலே ஆட்சி மூல திரிகோணமாக அஸ்தமனத்தோடு கூடியிருக்கின்றார். அந்த இரண்டாம் இடம் என்பது அவருடைய சொந்த வீடு, ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவருடைய பார்வை மூன்று பத்தாம் பார்வைகளாக செவ்வாயின் இரு வீடுகளையும் பார்க்கின்றதனாலும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தையும் நோக்குகின்றார். ஆக இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற அந்த ராசி நாயகன் உங்களுக்கு சகல துறைகளிலும் வெற்றியை குவிக்கக்கூடிய வாய்ப்பிலே அவர் அமைந்திருக்கின்றார். ஆக உங்களுடைய கௌரவம், மதிப்பு, மரியாதை சென்ற விடமெல்லாம் சிறப்பு என்றாக உயர்மட்டத்திலே சென்று அமரக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்கள் ராசி நாயகன் ஏழரை சனியாக இருந்தாலும் போக்குச்சனியாக ஆகி ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலும், பாக்கியாதிபதியை சேர்த்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் அட்டமாதிபதியும் சேர்ந்திருக்கின்றார், அஷ்டமாதிபதி வந்து சூன்யம் ஆகிவிட்டார். ஆகையினாலே பாக்கியாதிபதிக்கு இங்கே வலிமை அதிகம். ஒன்றாம் இடத்தோன் பாக்கியாதிபதியோடு சேர்ந்து இரண்டாம் இடத்திலே நல்ல இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொட்டதெல்லாம் துளங்கும், விளங்கும், விருத்தியாகும் என்று சொல்லக்கூடிய மாதம் இந்த மாதம். இது போக ரெண்டுக்கு அதிபதியானவர் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றார். தனத்தட்டுப்பாடு என்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்காது, அருமையாக இருக்கும். சனி அஸ்தமனம் பெற்ற போதிலும் கூட தாம்பரமூர்த்தியிலிருந்து சொர்ணமூர்த்தியாக மாறி இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதம் முழுவதும் தனப்புழக்கம் மிக உயர்ந்து காணப்படும். குடும்பத்திலே எந்த குழப்பங்களும் இருந்ததோ அந்த குழப்பங்களெல்லாம் விட்டு விலகிவிடும். வசைப்பாடுதல், கெட்ட பேரு எல்லாம் வந்து கொண்டிருந்ததெல்லாம் இந்த மாதத்தில் அடியோடு விலகி உங்களுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவிலே இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிச்சயமாக காப்பாற்றக்கூடிய வகையிலேயே அமைந்திருக்கின்றது. தனம், குடும்பம், வாக்கு மிகச் சிறப்பாக விளங்கும். மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கோவிந்த குருவாகத்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றார். அவரை செவ்வாயும் பார்க்கின்றார், சனியும் பார்க்கின்றார், சந்திரனும் பார்க்கின்றார். ஆகையினாலே உங்களுடைய துணிச்சல் மிகவும் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய அதாவது தன்னம்பிக்கை முயற்சியினாலே உங்களுக்கு வரவு செலவுகள் ரொம்ப முக்கியமானதாக உயர ஆரம்பிக்கும். பெரிய பெரிய கம்பெனிகளெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகளை வழங்கி முன் பணமாக உங்களுக்கு எக்கச்சக்கமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்ப்பார். அயனசேன போக பாக்கியம் தங்கு தடையில்லாமல் கிடைக்கும். நான்குக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாகிய செவ்வாய் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே பேரும் புகழும் மிகச்சிறப்பாக விளங்கும். சில பேருக்கு வீடு புதியதாக வாங்குவீர்கள், கட்டுவதை விட வாங்குவீர்கள். சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். ஐந்து பத்து கூடைய சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே உங்களோட உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இந்த மாதத்திலே பெருகத் தொடங்கும். சொந்தமாக வீடு கிடைக்கும், சொந்தமாக டூ வீலர், கார் இவைகளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாசமாக இந்த மார்ச் மாதம் அமைந்திருக்கின்றது. ஆக ஐந்துக்கும் பத்துக்கும் உடையவன் ராசியிலே சேர்ந்திருக்கின்றார். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தருணம். உங்களுடைய முசுக முக வசீகர தோற்றம் எல்லோருக்குமே பிடித்து போய்விடும். நீங்கள் உங்கள் வரவை வந்து எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். ராசியில சுக்கிரன் இருந்தார்னு சொன்னா முக வசீகரம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். சினிமா படத்துல கதாநாயகன் அந்த காலத்துல, இந்த காலத்துல தாடி மீசையோடு இருக்காங்க, அந்த காலத்துல கதாநாயகன் பளபளபளன்னு வருவார். அந்த மாதிரி ஒரு வசீகர தன்மை உங்களுக்கு இயற்கையாகவே அமைந்து காணப்படும். இதுவே பெண்ணாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய கலை மிகச்சிறப்பாக அமைந்துவிடும். அந்த மாதிரி இருக்குது. சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கின்றது. பூர்வ புண்ணிய விசேஷம் ரொம்ப சிறப்பாகி உங்களுக்கு என்னதெல்லாம் தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே இந்த மாதம் அமையப்பெற்றிருக்கின்றது.
அடுத்தபடியாக ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி ஆகிய புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே, ஆறாம் வீடு ஒன்பதாம் வீடு ரெண்டுக்கும் ஒரே கிரகம்தான். தோப்பனார் பொதுவாகவே மகர ராசியில பிறந்தவங்களுக்கும் சரி, மகர லக்கணத்திலே பிறந்தவங்களுக்கும் சரி, தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் வந்து உள்ள பகை உதட்டில் உறவு என்றுதான் இருப்பார்கள். இந்த மாதத்தில் அவர்களும் கூட அவர்கள் வலிய உங்களை தேடி வருவார்கள். உங்களுக்கு வசைப்பாடுதல் என்பது இருக்காது. மறைமுகமான தொந்தரவுகள் கூட இந்த மாதத்தில் விலகி போய் விடுகின்றது. காரணம், இந்த ஆறு ஒன்பதுக்குரியவன் சூரியனோடு சேர்ந்து சனியோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே அந்த எட்டாம் மேட்டை கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் எட்டோனே பார்க்கின்றார், செவ்வாயும் பார்க்கின்றார், புதனும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார், சனியும் பார்க்கின்றார். ஐந்து கிரகங்கள் எட்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே வந்த வினைகள் வாசல்படியோடு விலகிச் சென்று விடும். அந்த மாதிரியாக அமைந்திருக்கின்றது. ஏழுக்கு அதிபதி ஆகிய சந்திரன் பத்தாம் இடத்திலே தேய்பிறை சந்திரனாக இருக்கின்றார். பத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே பெண்கள் உங்களுக்கு வசப்படக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே உங்களுக்கு மகர ராசிக்கு வந்து பெண்கள் வசப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு பெண்கள் விடாமல் உங்களுடைய சேர்க்கையிலே இருக்கின்ற இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ முக்கியமான சமாச்சாரம் என்னன்னு சொன்னா, இவர்களுடைய மோக வலையிலே உங்களுடைய வியாபார தந்திரங்கள், அதே சமயத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய வியாபார தந்திரங்கள், சூட்சுமங்கள், அந்த கொட்டேஷன் கோட் வேர்ட் இவைகளெல்லாம் ஏதாவது ஒரு பெண்ணிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னா இந்த வாழ்க்கை முன்னேற்றம் அடியோடு தடைபட்டு போய்விடும். உணர்ச்சி வசப்பட்டு எதையும் காட்டிக்கொள்ளப்படாது. அதுதான் முக்கியமான சமாச்சாரம். மற்ற எந்த வகையிலும் உங்களுக்கு கெடுதல் இல்லை. அதே பெண்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான யோகத்தெல்லாம் கொடுப்பாங்க. அந்த யோகத்தை, அந்த சுகத்தை கொடுப்பார்கள். அற்புதமான யோகங்கள் என்பதை விட உங்களுக்கு தேவையான சுகத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். அந்த தருணத்துல உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய ரகசியங்களை, அதாவது வியாபார ரகசியங்கள், குடும்ப ரகசியங்கள், தொழில்நுட்ப ரகசியங்களை வெளியிட்டு விடாமல் பார்த்து கொண்டீர்களே ஆனால் உங்களை எந்த கொம்பனாலும் உங்களுடைய யோகத்தை தடை செய்ய முடியாது. இந்த மாதத்தில் மிக பிரமாதமான கோடீஸ்வரன் சக்கரவர்த்தி என்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதம் அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கின்றது கிரகங்கள். இந்த இவ்வளவு யோகத்தில் நீங்கள் இந்த ஒரு காரியத்தை மட்டும் செய்து விட்டீர்களே ஆனால் அண்டா நிறைய பால், ஒரு ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் என்பதோடு மாறிவிடும். ஆகையினாலே தயவு செய்து உங்களுடைய இல்லற ரகசியங்களும் சரி, அதாவது குடும்ப ரகசியங்களும் சரி, குடும்ப சமாச்சாரங்களும் சரி, அதே சமயத்துல தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தீர்களே ஆனால் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அருமையாக இருக்கின்றது இந்த மாதம். உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய மனைவியும், மனைவிட்ட கூட அந்த வியாபார தந்திரங்களை ரகசியங்களை சொல்லிவிடக்கூடாது.
மனைவிட்ட வந்து குடும்ப ரகசியம் அவளுக்கு தெரியாமல் இருக்காது. அதே சமயத்தில் வியாபார சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட ரகசியங்களை வந்து அந்த மனைவிட்ட கூட பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த ஒரு பெண்ணிடம் அப்படின்னு சொன்னால் மனைவியாகவும் இருக்கலாம், உங்களுடைய அந்த பெண்ணாகவும் இருக்கலாம், அந்த இரண்டு பெண்களில் ஒருத்தியாகவும் இருக்கலாம். ஆக எந்த பெண்ணிடமும் எந்த ஒரு பெண்ணிடம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க, எந்த ஒரு பெண்ணிடமும் உங்களுடைய ரகசியத்தை கக்கிவிடாமல் பார்த்துக்கொள்ளும். ரகசியம் காப்பது நல்லது என்பது இதைத்தான் உங்களுக்கு முன்னிறுத்தி சொல்லியிருக்கிறேன். மற்றபடி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. புதுசாக உங்களுக்கு வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இப்போ இந்த மாதத்தில் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா சேங்ஷன் ஆயிரும். அதே போல் வண்டி வாகனங்கள் எதுனாலும் சரி இந்த மாதத்தில் அருமையாக கிடைக்கும். நல்ல நேரம் பார்த்து உங்களுடைய பஞ்சபட்சி என்னன்னு பார்த்துண்டு அந்த பஞ்சபட்சியினுடைய மூன்று நிலைகளில் ஒரு முதல் நிலை வந்து அரசு சம்பந்தப்பட்ட நிலை. அந்த நிலையில் இருக்கும் போது உங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டீர்களே ஆனால் நீங்கள் பெரிய கோடீஸ்வரர்களாக வரக்கூடிய பெரிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அடித்தளமாக இருக்கின்றது. ஆகையினாலே தவற விட்டு விடாதீர்கள். அனைத்து கிரகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு மகர ராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாக கூடி வந்திருக்கிறாங்க. இதை தவற விட்டு விடாதீர்கள். விரைந்து முன்னேறுங்கள். வாழ்க்கை மிகச் சிறப்பாக விளங்கும். நன்றி, வணக்கம்.